Hindu சமய அறநிலையத்துறையில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய குலசேகரன்பட்டினத்தில் முத்தாரம்மன் திருக்கோவில் இருக்குது. அந்த திருக்கோவிலில் மருத்துவ மையம் அமைக்க போகிறாங்க. அதுக்காக தகுதி பங்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கான அறிவிப்பு தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மருத்துவ அலுவலருக்கு 2 காலி பணியிடம் இருக்குது. அதிகபட்ச வயது 35 வயது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஒப்பந்த ஊதியம் பார்த்திங்கன்னா மாதத்துக்கு 60,000 ரூபாய். கல்வித் தகுதி மற்றும் பிற தகுதிகள் பார்த்திங்கன்னா MBBS படிச்சிருக்கணும், ப்ளஸ் வந்து TNMSCயில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து செவிலியர் வந்து 2 காலி பணியிடம், அதிகபட்ச வயது 35 வயது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. மாத ஊதியம் 14,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான கல்வி தகுதி பார்த்திங்கன்னா DGNM முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருக்கு 2 காலி பணியிடம், அதிகபட்ச வயது 45 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. மாத ஊதியம் 6,000. கல்வி தகுதி பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றுக்கணும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 3 கேட்டகரியில் 6 வேக்கன்சி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு பணிக்கும் என்ன வயது வரம்பு, ஊதியம், கல்வி தகுதி எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் விண்ணப்பதாரர்களுக்கு நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. இந்த பணிக்கு தகுதியும் விருப்பம் இருக்கவங்க நிபந்தனைகளை ஃபுல்லாக படிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். இதுக்கு உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் வந்து அஃபிஷியல் வெப்சைட்டில் அப்ளிகேஷன் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் பிரிண்ட் எடுத்து உங்களுடைய சர்டிஃபிகேட் ஜெராக்ஸை அட்டஸ்டட் பண்ணி சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்திங்கன்னா முத்தாரம்மன் திருக்கோயில், குலசேகரன்பட்டினம், திருச்செந்தூர் வட்டம், தூத்துக்குடி மாவட்டம் 628206 என்ற முகவரிக்கு அக்டோபர் 5ஆம் தேதி மாலை 5:45க்குள்ளே கிடைக்கிற மாதிரி அனுப்ப சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே கிடைக்கிற விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தகுதியான நபர்களை தேர்வு செஞ்சு அவங்கள மட்டும்தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு நேர்காணலுக்கு கூப்பிடுவேன்னு சொல்லியிருக்காங்க.